அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ராகி பிஸ்கட் தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான பிஸ்கட் இது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுலில் கால் கப் நெய் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம் அதே அளவில். கால் கப்புங்கிறது வந்து அறுபது எம்எல் வரும். அதே கப்பில் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து அந்த ப்ரௌன் சுகர் கரையிற அளவுக்கு நல்லா ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ராகி மாவு அரை கப் சேர்த்துக்கோங்க, அதாவது நூற்றி இருபது எம்எல். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு அதையும் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் முட்டை, தயிர் எதுவுமே தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி கையில் பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஓவனில் தாங்க பண்ண போகிறேன். நீங்கள் கடாயில் பண்ணுறதா இருந்தாலும் ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப அழுத்தி பிசையணும்னு இல்லை, மேலாப்பில் பிசைஞ்சால் போதும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு டோ தயாராகிடுச்சு. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கலாம். எந்த சைஸில் பிஸ்கட் வேணுமோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. நான் எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து ஆறு குக்கீஸ் வரும். நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை உள்ளங்கையில் லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. கத்தியை வச்சு நீங்கள் மேலே என்ன டிசைன் வேணால் கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் ஒரு கிளாஸ் ட்ரேயில் பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்ச குக்கீஸை அரேஞ்ச் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்குன்னா இது ராகி மாவில் செஞ்சதுன்னே தெரியாது, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா குக்கீஸையும் நம்ம தயார் பண்ணியாச்சு. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் நான் ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம பேக் பண்ணால் போதும், பிஸ்கட் தயாராயிரும். எடுத்து இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நமக்கு பிஸ்கட் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ராகி மாவில் சூப்பரான பிஸ்கட் நம்ம தயார் பண்ணியாச்சு. இந்த பிஸ்கட் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ராகி மாவு, ப்ரௌன் சுகர், நெய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி குக்கீஸ் ரெசிபி என் சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.